ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பார்வதி கம்ருதீன் ரெண்டு பேருமே ரெட் கார்டு கொடுத்து எவிக்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமேலு பார்வதி வீட்டுக்கு வந்த அப்புறமேலு அவங்க அம்மா அவங்கள நிறையவும் கன்சோல் பண்ண ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. பட் பார்வதி வந்து ரொம்ப ரொம்பவும் கில்ட்டு தாங்க முடியாமல் ஒரு லைவுக்கு வந்து எல்லாருக்கிட்டையும் சான் சாரி கேட்டிருந்தாங்க. கோ கண்டஸ்டன்ட்ஸ் ஆகட்டும் இல்லை ப prajin sandra ஆகட்டும் எல்லாத்துக்கிட்டையும் சாரி கேட்டிருந்தாங்க. ஆனால் பார்வதி அவங்க அம்மா வந்து எமோஷ்னலாக ஒரு விஷயத்த சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டு பேருமே ரெட் கார்டு கொடுத்து எவிக்ட் பண்ணதுனால அவங்களுக்கு வந்து சீக்கிரமாக ரெட் கார்டு கொடுத்து எவிக்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறத பார்வதியோட அம்மா வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த கார் டாஸ்கில் மூணு பேரும் தான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வாக்குவாதத்தில் ஈடுபட்டாங்க. அதில் வந்து இது ஒரு பப்ளிக் ஷோ, ஏன் இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமருதீனையும் பார்வதியும் எல்லாருமே சொல்கிறாங்க. ஆனால் அதே மாதிரி அவங்க அளவுக்கே ஈக்குவலான வார்த்தைகளை பேசின சாண்ட்ராவை யாருமே மைண்ட் பண்ணலை அப்படிங்கிறது தான் என்னுடைய வருத்தமாக இருக்குது. அதாவது இவங்க ரெண்டு பேரும் அவங்கள கிக் பண்ண உடனே எல்லாருமே எமோஷ்னல் ஆகி இவங்களுக்கு ரெட் கார்டு கொடுத்து கண்டிப்பாக வெளியேற்றணும் அப்படிங்கிற ஒரு எதிர்ப்பு தொடர்ந்து தான் ரெட் கார்டு கொடுக்கப்பட்டிருக்குதே தவிர, ஆனால் மூணு பேரையும் நியாயமாக வச்சு விசாரிக்கவே இல்லை. சாண்ட்ரா கொஞ்சம் அது கூட பரவாயில்ல, சாண்ட்ரா கிட்ட ரெண்டு பேரும் பார்வதினும் கமருதீனும் சாரி கேட்க போகும்போது கூட அவங்க கொஞ்சம் ஓவர் டூ பண்ணின மாதிரி இருந்தது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க ரெண்டு அவங்க மூணு பேரையும் வச்சு எங்கேருந்து அந்த பிரச்சனை ஸ்டார்ட் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாவது விஜய் சேதுபதி ஆனால் அனலைஸ் பண்ணியிருந்திருக்கலாம். பட் எதுவுமே அவங்கள பேச விடாமல் ரெட் கார்டு கொடுத்து அமுச்சிட்டாங்க. இந்த மா இந்த மாதிரி பண்ணும்போது தப்பில் ஈடுபட்டுற ரெண்டு பேர் மட்டும் இதை அனுபவிக்கணும், ஒருத்தர் மட்டும் இதுலேருந்து எஸ்கேப் ஆயிடணுமா? ஏன்னா எல்லா விதமான அந்த சிம்பத்தியும் சாண்ட்ராவுக்கு போயிடுச்சு. அவங்கள கிக் பண்ணிட்டாங்க, அவங்க ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தாங்க, ஃபிட்ஸ் வந்துருச்சு, இதெல்லாம் ஓகே. ஆனால் ஃபஸ்ட்டு கம்ருதீனை தேவையில்லாத வார்த்தையை யூஸ் பண்ணி பேசினது சாண்ட்ரா தான். இவங்கக்குள்ளே சண்டை ஸ்டார்ட் ஆனதே சாண்ட்ரா கிட்ட இருந்து தான் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதியோட அம்மா வந்து சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் கிடையாது, இது வந்து ச பார்வதிக்கு லைஃப்பில் ஒரு பெரிய பிளாக் மார்க் ஆயிடுச்சு. அவளுடைய கெரியரே இதனால ஸ்பாயில் ஆயிடுச்சு. லைஃப்பில் அடுத்த கட்டத்துக்கு போக வேண்டிய ஏன் பொண்ணு இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நிற்கிறா. அது மட்டும் கிடையாது, ஒரு ஜேர்னலிஸ்டாக, ஒரு ஃபெமினிஸ்டாக, ஒரு எக்ஸ்ப்ளோரராக, ஒரு விளாகராக இருந்த ஏன் பொண்ணு இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாத வீட்டில் முடங்கி இருக்கிற பார்க்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கமெண்ட்டை மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க.